வரதானம்: பகவான் மற்றும் பாக்கியத்தின் நினைவினால் மற்றவர்களின் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த அதிர்ஷ்டசாலி ஆகுங்கள். யாரெல்லாம் அமிர்த வேளையிலிருந்து இரவு வரைக்கும், அதாவது ஒரு நாள் முழுவதும் தன்னுடைய விதவிதமான பாக்கியத்தை நினைவில் கொண்டு வராங்களோ, அதாவது நாம் யார், எப்படிப்பட்ட ஆத்மா, சாதாரண ஆத்மா கிடையாது. உலகத்தில் கோடான கோடி பேர் இருக்காங்க. அந்த கோடான கோடியிலையும் ஒரு சிலர், அதுலேயும் ஒரு சிலராக இறைவன் என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு. என் கையில் பாக்கியத்தினுடைய ரேகையை இறைவன் வரைஞ்சிருக்காரு. இந்த உலகத்தில் இறைவன் எனக்கு துணையாக இருக்கின்றாரு. சொர்க்கத்தினுடைய ஆஸ்தியை எனக்கு உள்ளங்கையில் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ராஜாதி ராஜன் அப்படிங்கிற டைட்டில் எனக்கு கொடுக்குறாரு. நான் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்றேன். இந்த பாடலை, இந்த நினைவை, என்னுடைய பாக்கியம், ஆஹா என்னுடைய சிரேஷ்ட பாக்கியம், நான் எவ்வளோ பெரிய பாக்கியசாலி ஆத்மா, ஆஹா என்னுடைய சிரேஷ்ட பாக்கியம் அப்படிங்கிறத அடிக்கடி நம்ம நினைவில் கொண்டு வந்து இந்த பாடலை பாடிட்டே இருக்கணும். அந்த பாக்கியத்தை கொண்டு வந்தவர் யாரு? பகவான். அவர் எனக்கு என்னவாக இருக்கிறார், எப்படியெல்லாம் எனக்கு உதவி செய்கிறார். அப்படி பகவானையும் பாக்கியத்தையும் நம்ம நினைச்சு மற்றவர்களுக்கும் நாம உருவாக்கணும், அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களையும் நம்ம பாக்கியசாலியாக ஆக்கணும். இறைவன் இந்த பூமியில் அவதாரம் பண்ணி எப்போ பிரம்மாவினுடைய முக வம்சாவளியாக என்னை தேர்ந்தெடுத்தாரோ அப்பவே நான் பிராமணன் அப்படிங்கிற ஒரு டைட்டில் கீழே வந்துட்டேன். பிராமணன் அப்படின்னாலே மிக சிறந்த ஒரு பாக்கியசாலி. யார் பிராமணர் ஆகிறாங்களோ அவங்க தான் நாளைய தேவதையாக ஆக முடியும். பிராமணன் அப்படின்னாலே உச்சி குடுமி, அதாவது நம்மளுடைய எண்ணத்தால், சொல்லால், செயலால் நம்ம உயர்ந்த காரியங்களை பண்ணும்போது நாம் பிராமணராக ஆகிறோம். நாம் எப்போ பிராமணராக ஆகிறோமோ நம்மளுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது நாம் யார் கூட இருக்கிறோமோ அதை பொறுத்தது. அப்போ நம்ம யார் கூட இருக்கிறோம்? பிராமணன் ஆகும்போது பரமாத்மா கூட இருக்கிறோம். என்னுடைய மகிழ்ச்சியை குறைப்பதற்கு இந்த உலகத்தில் யாருக்குமே தைரியம் இல்லை. ஏன்னா என் கூட இருக்கிறவர் யாரு? பகவான், பாக்ய விதாதா பகவான். அப்போ நான் எவ்வளோ பெரிய பாக்கியசாலியாக இருக்கிறேன். அதனால் நம்ம உள்ளத்தில் எதுவுமே நமக்கு எந்த குறையுமே இல்லை, என் மகிழ்ச்சியை குறைப்பதற்கு யாருமே இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மாவாக இருப்போம். அப்போ நான் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்றேன் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த பிராமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அப்படிங்கிறத இழக்க முடியாத ஒன்று. நமக்கு மகிழ்ச்சி நம்ம கிட்ட இருந்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம எப்போ பிராமணன் ஆனோமோ, ஏன்னா யாரை தெரிஞ்சுக்கிட்டோம்? பகவானை தெரிந்து கொண்டோம், பகவான் கூட இருக்கிறோம். நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே ரொம்ப ரொம்ப உயர்ந்ததாக இருக்கிறது. உலகத்தை மாற்றக்கூடிய, தன்னை மாற்றி உலகத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்து வரோம். அப்போ நம்மளை விட அதிர்ஷ்டசாலி வேற யாராக இருக்க முடியும்? அப்போ நம்ம கிட்ட இருந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்ம இழக்க முடியாத ஒன்று, நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒன்று. இந்த சரீரமே விட்டு போகலாம், ஆனால் மகிழ்ச்சி நான் என்னை விட்டு செல்ல முடியாது. அப்படின்னா என்ன? நான் வெளிப்படையாக மகிழ்ச்சியாக இல்லை, என்னுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்போ என்னுடைய மனசு அப்படிங்கிறது எண்ணம் தோன்றக்கூடிய ஒரு அழகான மண். அப்போ அந்த மனசில் எப்பவுமே மகிழ்ச்சி அப்படிங்கிற சுகந்தம் இருக்கும்போது என்னுடைய முகம் நல்லாயிருக்கும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய வாயு மண்டலம் நல்லாயிருக்கும். அப்போ இந்த சரீரம் என்னை விட்டு போனாலும் என்னுடைய மனசில் அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது குறையவே முடியாது. ஏன்னா ஆத்மாவில் ஒரு பாகமாக மனம் இருக்குது, அந்த மனம் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் சரீரத்தை விட்டு போனாலும் அந்த மனசில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ சதா சந்தோஷமாக இருக்கிறோம். அப்போது நான் பகவான் மற்றும் பாக்கியம் இந்த ரெண்டையும் மனதால் நினைத்து நினைத்து, அதாவது பகவான் மற்றும் பாக்கியம் இதை ரெண்டையும் இந்த மாதிரி மனதால் நினைத்து நினைத்து என்னை மாதிரி மற்றவர்கள் ஆக வேண்டும் சொல்வாங்க இல்லையா? உலகத்தில் கூட மனிதர்கள் சொல்லியிருக்காங்க, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். அது போல் எனக்கு எப்படி பகவான் கிடைச்சிருக்காரோ, அவருடைய பாக்கியம் கிடைச்சிருக்கோ, அதே போல மற்றவர்களுடைய பாக்கியத்தையும் நான் உருவாக்குறேன். அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய என்னுடைய மகிழ்ச்சி யாருமே குறைக்க முடியாது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி நிறைந்த அதிர்ஷ்டசாலி ஆத்மா. இதே நினைவில் இதே வரதானத்தில் நம்ம எப்பவுமே இருக்கும்போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, எவ்வளோ அது அதிர்ஷ்டம், அதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி ஆகுகன்னு சொல்லி பகவான் நமக்கு வரத்தை கொடுக்கின்றார். ஓம் சாந்தி.